மகர ராசி அன்பர்களே, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு சூப்பர் யோக அண்ட் முன்னேற்ற ஆண்டுன்னு சொல்லலாம். சனி பகவானின் சொந்த ராசியில் இருப்பதால் கடின உழைப்புக்கு பிரம்மாண்ட பலன். குரு பகவானின் அருளால் பணவரவு, தொழில் உயர்வு, வெளிநாடு யோகம், வீடு வாகன யோகம் எல்லாம் கிடைக்கும். தடைகள் விலகி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆனா முதல் சில மாதங்கள் சனியின் ஆதிக்கம் அதிகம். பொறுமை வேணும். முழு டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்க. முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சனி பகவான் ஜன்மராசியில் முதல் வீடு. கடின உழைப்பு பொறுமைக்கு பெரிய வெற்றி தரும். குரு பகவான் முதல் பாதியில் ஐந்தாம் வீட்டில் கல்வி, குழந்தை, ரொமான்ஸ் யோகம். பிறகு ஆறாம் வீட்டுக்கு மாற்றம், எதிரிகள் வெற்றி, கடன் தீரும். ராகு கேது மாற்றங்கள் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு, ஆன்மீக முன்னேற்றம் கொண்டு வரும். பொதுவா இந்த ஆண்டு உழைப்புக்கு ஏற்ற பிரம்மாண்ட யோக பலன்கள். பொறுமையுடன் இருந்தால் ஜாக்பாட் அடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் பிரம்மாண்ட உயர்வு. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, வெளிநாடு ஆபர், அங்கீகாரம். வியாபாரத்தில் விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள். அரசியல், அரசு வேலை, தொழில்நுட்பம், ரியல் எஸ்டேட் தொழில்கள் சூப்பரா போகும். நிதிநிலை, பணமழை, சேமிப்பு அதிகரிக்கும். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம். கடன் தீரும், திடீர் பணவரவு. ஆனா செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கல்வி பிரகாசமான வெற்றி. மாணவர்களுக்கு உயர்கல்வி, போட்டித் தேர்வுகளில் சாதனை. கடின உழைப்புக்கு பலன் உறுதி. காதல் திருமணம் சுப அண்ட் மகிழ்ச்சி ஆண்டு. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன், சுப முகூர்த்தம். தாம்பத்தியத்தில் இன்பம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. ஆரோக்கியம் முதல் பாதியில் அசதி, மூட்டு வலி வரலாம். உடற்பயிற்சி, யோகா செய்யுங்கள். பிற்பாதியில் நல்ல முன்னேற்றம். குடும்பம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவினர்கள் உதவி, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், அமைதி நிலவும். பரிகாரங்கள்: சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, கருப்பு உடை அணியுங்கள். ஏழை எளியோருக்கு உணவு தானம், காக்கைக்கு உணவு, அனுமன் அல்லது சிவன் கோவிலில் வழிபாடு, ஓம் சனைஸ்வராய நமஹா மந்திரம் ஜபம். இவை செய்தால் தடைகள் விலகி யோகம் பல மடங்கு ஆகும். மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றி அண்ட் செழிப்பு ஆண்டு. பொறுமையுடன் உழைத்தால் உச்சத்தை தொடுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் மகரம் யோகம்னு டைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.